பனித்துளிகள் செப்டம்பர் 25, 2025. இன்றைய தியான தலைப்பு கிருபை தாங்கி நடத்துகிறது. தியான வசனம் ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். தென் ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஃப்ரெடி பிளாம் என்பவர் 2020 தனது 116வது வயதை நிறைவு செய்தார். உலகத்துல நீண்ட நாள் உயிருடன் வாழ்கின்ற மனிதன் என்று எல்லாராலும் புகழப்பட்டார். இவர் 1904ஆம் ஆண்டு பிறந்தார். அந்த வருடத்துல தான் ரைட் சகோதரர்கள் விமானம் 2 உருவாக்கினார்கள். 2 உலகப் போர்களை அவர் கண்டார். உலகத்தின் மாபெரும் பொருளாதார நெருக்கடியின் காலகட்டத்துல வாழ்ந்தவர். அவருடைய நீடூழி கால வாழ்வின் ரகசியத்தை கேட்டவுடன் பதில் சொல்ல ஆர்வம் இல்லாதவர் போல தன் தோள்களை உயர்த்தினார். நம்மில் அநேக பேரை போல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சத்தான உணவுகளையோ உடற்பயிற்சிகளையோ அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் சொன்ன பதில், நான் நீடூழி காலம் வாழ்வதற்கான காரணம் தேவன் ஒருவரே. பிளாமின் வார்த்தைகள் இஸ்ரவேலர்கள் எதிரிகளின் பயங்கர தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டு நசுக்கப்பட்ட நேரத்துல அவர்களுக்கு தேவன் சொன்ன வார்த்தைகள் போல இருந்தன. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். சூழ்நிலைகள் எவ்வளவு கொடியதாக இருந்தாலும், விடுதலை அவர் ஜனங்களுக்கு மிக கடினமாயிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவரது ஜனங்கள் அவருடைய கரத்தில் பாதுகாப்பா இருக்கிறார்கள் என்ற நிச்சயத்தை தேவன் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். பல ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் வாழ்க்கையின் பிரச்சனைகள் அவ்வப்போது நம் உள்ள கதவை தட்டி கொண்டுதான் இருக்கிறது. பிரச்சனைகள் நிறைந்த திருமண வாழ்க்கை, பெற்றோரை விட்டு விலகிச் செல்கிற பிள்ளைகள், மருத்துவரின் அதிர்ச்சியூட்டும் செய்திகள் மற்றும் உபத்திரவங்கள். எல்லா நேரங்களிலும் நமது தேவன் விரைந்து வந்து நம்மை இறுக பற்றி கொள்கிறார். நம் கரங்களை பிடித்து நம்மை அவர் மார்போடு அணைத்துக் கொள்கிறார். அவரிடம் உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள், மாற்றுவார். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். சங்கீதம் 37:24. நான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் என்னை தாங்குகிறார். தேவனுடைய வலது கரமே நம்மை தாங்கட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.